தமிழ் என் தமிழ் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். கவிதையின் பெயர் இறைவனின் புலம்பல். மனிதன் வெற்றி பெறாத ஒரு விஷயம் என்றால் அது மரணம் மட்டும்தான். ஒரு பிறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் பெற்ற அங்கீகாரத்தைச் சொல்லும். ஒரு இறந்த நாள் கூட்டத்தின் நீளம் அவன் வாழ்ந்த வாழ்க்கையைச் சொல்லும். வாழ்க்கை தத்துவம் கடவுளுக்கு புரிந்தது. இருக்கின்ற போது இல்லாத மரியாதை இல்லாத போது இருக்கிறது. மயானம் வந்தது. நேற்றைய சவத்தை நாளைய சவங்கள் சுமந்து சென்றன. கடவுள் யோசித்தான், இறப்பு என்று ஒன்று இல்லாதிருந்தால் இந்நேரம் மனிதன் கடவுளையே கொன்றிருப்பான். பாவம், ஆடிய மனிதர்கள் உறங்குவதற்கு செய்த ஆடாத தொட்டில்தானே மயானம். பாவம், ஆடிய மனிதர்கள் செய் உறங்குவதற்கு செய்த ஆடாத தொட்டில்தானே மயானம். வந்த வேலை முடிந்து சென்றது கூட்டம். வந்த வேலை முடிந்து சென்றது கூட்டம். இது ஆறறிவு ஓய்ந்து அடங்குகின்ற ஆட்டம். இது ஆறறிவு ஓய்ந்து அடங்குகின்ற ஆட்டம். கடவுள் யோசித்தான். உயர்ந்த சாதியினருக்கும் தாழ்ந்த சாதியினருக்கும் தனித்தனியே மயானங்கள். மதங்கள் ரீதியில் மயானத்தில் பிரிவுகள். மதங்கள் ரீதியில் மயானத்தில் பிரிவுகள். சாம்பல் மேட்டிலும் சன்மார்க்க பிரச்சனைகள். என்ன மனிதன் அவன், என்ன மனிதன் அவன். அரைஞான் கயிறை அறுத்து கொண்ட போதும் அடங்க மறுக்கிறானே, என்ன மனிதன் அவன். அங்கிருந்து புறப்பட்டான். சில ஆவிகள் அவனை அடையாளம் கண்டு கொண்டன. சில ஆவிகள் அவனை அடையாளம் கண்டு கொண்டன. யார் நீ என்றான் இறைவன். யார் நீ என்றான் இறைவன். நேற்று வரை நான் முதலாளி, இன்று என் நிலை எனக்கே தெரியாது என்றது ஒரு ஆவி. எண்பது வயதிலும் இந்த இடம் தேவைதானா என்றது ஒரு ஆவி. எண்பது வயதிலும் இந்த இடம் தேவைதானா என்றது ஒரு ஆவி. ஆண்டவன் சொன்னான், எத்தனை காலம் வாழ்கிறாய் என்பதல்ல வாழ்க்கை. எத்தனை காலம் வாழ்கிறாய் என்பதல்ல வாழ்க்கை, எப்படி வாழ்ந்தாய் என்பதில் தானே இருக்கிறது வாழ்க்கை என்றான் இறைவன். இறைவா, இறைவா, ஏன் என்னை படைத்தாய், ஏன் இந்த சிறைக்குள் என்னை அடைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி. அவனுக்கும் பதில் சொன்னான். ஒரு அரசியல் ஆவி கேட்டது, ஆண்டவா, இங்கு இடைத்தேர்தலே வராதா? ஆண்டவா, இங்கு இடைத்தேர்தலே வராதா என்றது ஒரு ஆவி. ஆண்டவன் சொன்னான், இன்னும் நீ திருந்தவே இல்லையா என்றான் ஆண்டவன். இன்னும் நீ திருந்தவே இல்லையா என்றான் ஆண்டவன். ஒரே அழுகை சத்தம், ஒரே அழுகை சத்தம். பெண்ணாக பிறந்தது போதுமடா சாமி என்றது ஒரு ஆவி. பெண்ணாக பிறந்தது போதுமடா சாமி என்றது ஒரு ஆவி. ஆண்டவன் அருகில் வந்து காதோரம் சொன்னான், ஆணாக பிறந்து பார், அதைவிட கஷ்டம் என்று. ஆணாக பிறந்து பார், அதைவிட கஷ்டம் என்று.
இறைவா, நான் செய்த பாவம் என்ன என்று அழுதது ஒரு குழந்தை ஆவி. பாவிகள் நிறைந்த உலகத்தில் பிறந்தது தானடா நீ செய்த பாவம் என்றான் இறைவன். பாவிகள் நிறைந்த உலகத்தில் பிறந்தது தானடா நீ செய்த பாவம் என்றான் ஆண்டவன். சரி, நல்லவர்கள் எல்லாம் சீக்கிரம் அழைத்துக் கொள்கிறாய். சரி, நல்லவர்கள் எல்லாம் சீக்கிரம் அழைத்துக் கொள்கிறாய். கெட்டவர்களை மட்டும் கெட்டவர்கள் எல்லாம் நீண்ட காலம் வாழ வைக்கிறாயே, இது என்ன உன்னுடைய நீதி என்றான். கெட்டவர்களை மட்டும் நீண்ட காலம் வாழ வைக்கிறாயே, இது என்ன உன்னுடைய நீதி என்றான். நல்லவர்களை விட்டு வைத்தால் அவர்களும் கெட்டவர்களாக ஆகிவிடுவார்கள் என்றான் ஆண்டவன். நல்லவர்களை இந்த உலகத்தில் விட்டு வைத்தால் அவர்களும் கெட்டவர்களாக மாறிவிடுவார்கள் என்றான் ஆண்டவன். இறைவா, மலர் படைத்தாய், மனம் படைத்தாய், பின்பு ஏன் இந்த உலகத்தில் மதம் படைத்தாய் என்று கேட்டது ஒரு ஆவி. இறைவா, மலர் படைத்தாய், மனம் படைத்தாய், பின்பு ஏன் இந்த உலகத்தில் மதம் படைத்தாய் என்றது கேட்டது ஒரு ஆவி. ஆண்டவனுக்கும் அடிசறுக்கும் என்றான் ஒரே சிரிப்பு சத்தம். ஆண்டவனுக்கும் அடிசறுக்கும் என்றான் ஒரே சிரிப்பு சத்தம். நல்ல வேளை தற்கொலை செய்து கொண்டது நல்லதாய் போயிற்று. நல்ல வேளை தற்கொலை செய்து கொண்டது நல்லதாய் போயிற்று. இந்த உலகம் ரொம்ப மோசமடா என்றது அந்த ஆவி. இந்த உலகம் ரொம்ப மோசமடா என்றது அந்த ஆவி. நான் கோழைகளோடு பேசுவதில்லை என்றான் கடவுள். நான் கோழைகளோடு பேசுவதில்லை என்றான் கடவுள். அது சரி, எல்லா உயிர்களும் பிறக்கின்றன. அது சரி ஆண்டவா, எல்லா உயிர்களும் பிறக்கின்றன, ஒரு நாள் அது இறக்கின்றன. உனக்கு மட்டும் சாவே கிடையாதா என்றது ஒரு ஆவி சிரித்துக்கொண்டே. யார் சொன்னது? எனக்கும் மரணம் உண்டு. குழந்தைகள் சிரிக்கும் போது நான் ஒவ்வொரு கணமும் பிறக்கின்றேன். குழந்தைகள் சிரிக்கும் போது நான் பிறக்கின்றேன். மனிதர்கள் இதுபோல் செய்யும் தவறினால் ஒவ்வொரு கணமும் நான் இறக்கின்றேன் என்றான் இறைவன். பின்பு சொன்னான் இறைவன், ஆவிகளோடு பேசும்போது ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்களை கண்டுகொண்ட ஆண்டவன், மனிதர்கள் என்ற போர்வையில் நடமாடுகின்ற விலங்குகளிடம் இருந்து விடைபெற்றுச் செல்கிறேன் என்றான் ஆண்டவன். ஐயகோ, இந்த உலகம் ரொம்ப மோசமாடா என்றான் இறைவன். இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனும் பேராசையை தவிர்த்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நிலையோடு வாழ்ந்தால் இந்த உலகத்தில் அமைதி நிலைபெறும், சத்தியம் நிலைபெறும், இறைவன் நமக்கு துணை நிற்பான். இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.